கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் கம்பீரிப்பார்களாக. பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு கம்பீரிக்கட்டும் சுவாமி. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் நூற்று முப்பத்தி இரண்டு. தாவீதையா பல உபத்திரவங்களை அனுபவித்திருக்கிறார். ஒரு நாள் தாவீது ராஜா தன்னுடைய அரண்மனையில் இருக்கும் பொழுது ஒரு நினைவு அவருக்கு வந்தது. அது என்னவென்றால், கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி அப்பொழுது கூடாரத்தில் இருந்தது. அந்த சமயத்தில் தாவீதையா நினைத்து பார்த்தார், கர்த்தர் நமக்கு சகல வெற்றிகளையும் கொடுத்தார். நாம் அரண்மனை கட்டி அதன் வீட்டில் நாம் இருக்கிறோம். ஆனால் கர்த்தருடைய பெட்டியோ கூடாரத்தில் இருக்கிறது. கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி தங்க பெட்டியில் பத்து கட்டளைகள் அடங்கிய கற்பலகைகள் வைக்கப்பட்டது. அந்த உடன்படிக்கை பெட்டி இப்படியாக கூடாரத்தில் இருக்கிறதே என்று நினைத்து அவர் மனதில் ஒரு காரியத்தை நினைத்தார். என்னவென்றால், கர்த்தருக்கு ஒரு ஆலயம் கட்ட வேண்டும். அப்படி அது கட்டும் வரைக்கும் நான் என் படுக்கையில் கட்டிலின் மேல் ஏறி படுக்கையில் படுக்க மாட்டேன். என் கண்களுக்கு தூக்கம் வர விட மாட்டேன். நான் தூங்க மாட்டேன். என் வீட்டில் நான் நுழைய மாட்டேன். என் அரண்மனையாகிய என்னுடைய வீட்டிற்குள் நான் நுழைய மாட்டேன். கர்த்தருடைய பெட்டி கூடாரத்தில் இருக்கும் பொழுது நான் என் வீட்டிற்குள் போய் சௌக்கியமாய் படுக்கையில் படுத்து நான் தூங்கலாமா? செய்யக்கூடாது. அது எந்த அளவுக்கு கர்த்தரை நேசிக்கிற மனிதனாய் தாவீதையா இருந்திருக்கிறார். மிகவும் ஆச்சரியமாய் இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய பக்தியுள்ள நிலை, எவ்வளவு கர்த்தரை நேசித்திருக்கிறார் என்பது இந்த காரியத்தில் நமக்கு புரிகிறது. அவ்வளவாய் நேசித்தார். நான் அப்படி செய்ய மாட்டேன். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி வைக்கும்படியாக, பரிசுத்த காரியம் செய்யும்படியாக ஆலயத்தை நான் கட்ட வேண்டும். நான் என் வீட்டிற்குள் போய் என் கட்டிலின் மேல் ஏறி படுக்க மாட்டேன், தூங்க மாட்டேன் என்று கர்த்தருக்கு பொருத்தனை செய்து கொண்டு அவர் பேரில் ஆணையிட்டார். தாவீதையா இது அந்த காலத்தில் செய்தார். உடன்படிக்கை பெட்டியானது அந்த எப்பிராத்தா என்ற இடத்தில் அது இருந்தது. அங்கு கண்டுபிடித்தோம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இடத்தில் கூடாரத்தில் இருந்தது. கர்த்தருடைய வாசஸ்தலத்தில் நாம் நுழைந்து கர்த்தருடைய பாதத்தில் பணிய வேண்டும்.
கர்த்தருக்கு நாம் கனத்தை செலுத்த வேண்டும், கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். கர்த்தர் தம்முடைய வல்லமை நிறைந்த கர்த்தருக்கு தேவாலயம் கட்ட வேண்டும் என்கிற ஆவலோடு எழுதப்பட்ட சங்கீதமாய் இது இருக்கிறது. அந்த ஆசையோடு, அந்த வாஞ்சையோடு எழுதப்பட்ட சங்கீதம் இது. அந்த எப்ராத்தாவிலே இருக்கிற உடன்படிக்கையோடு, அந்த உடன்படிக்கை பெட்டியோடு கர்த்தாவே உம்முடைய வாசஸ்தலத்தில் வந்து நீர் எழுந்தருளும். கர்த்தர் அந்த உடன்படிக்கை பெட்டியில் எழுந்தருள வேண்டும், அவர் அங்கு வர வேண்டும், பரிசுத்த ஆவியானவர் இறங்க வேண்டும், கர்த்தருக்கு ஆலயம் கட்ட வேண்டும், அங்கு பரிசுத்த உடன்படிக்கை பெட்டி வைக்கப்பட வேண்டும், கர்த்தருடைய ஆவியானவர் அங்கு இறங்க வேண்டும், கர்த்தர் வர வேண்டும், இப்படி நற்காரியங்கள் நடக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நடக்க வேண்டும் என்று தாவீதையா மிகவும் ஆசைப்பட்டார், தேவாலயம் கட்டப்பட வேண்டும் என்று. கர்த்தருடைய ஆசாரியர்கள் நீதியை தரிக்க வேண்டும். கர்த்தருடைய ஆசாரியர்கள், கர்த்தருக்கு பணிவிடை செய்கிற லேவி கோத்திரத்தை சேர்ந்த ஆசாரியர்கள் நீதியின்படி நியாயமாய் அவர்கள் நடக்க வேண்டும் சுவாமி. அவர்கள் மனம் பரிசுத்தமானதாய் இருக்க வேண்டும். அதாவது இன்று நம்முடைய போதகர்களுக்காகவும் கர்த்தருடைய ஊழியர்களுக்காகவும் நாம் ஜெபிக்கிற ஜெபம் போல இது. கர்த்தருடைய பரிசுத்தவான்கள் கம்பீரிப்பார்களாக. பரிசுத்தவான்கள், கர்த்தருடைய பிள்ளைகள், கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறவர்கள் சந்தோஷப்பட்டு கம்பீரிக்கட்டும் சுவாமி. கர்த்தருடைய தாசனாகிய, கர்த்தருக்கு பிரியமான மனிதனாகிய, கர்த்தருடைய பிள்ளையாகிய தாவீதையாவின் வம்சத்தில் வருகிறவரை, தாவீது வம்சத்தில் வருகிற அடுத்தடுத்த ராஜாக்கள், தாவீதையாவின் பிள்ளைகள், பேர பிள்ளைகள், அதாவது சாலமோன், ரெகொபெயாம் போன்றவர்களை குறிக்கிறது. அப்படிப்பட்டவர்களை நீர் ஆசீர்வதியும். கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்ட தாவீதையாவின் பிள்ளைகளாய் அவர்கள் இருக்கிறார்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த சங்கீத புஸ்தகம் எழுதி எழுதப்பட்டது கிமு எட்நூறு வருடங்களுக்கு முன்பாக, அதாவது தாவீதையா வாழ்ந்த காலத்தில் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் அப்பொழுது செய்த ஜெபமாய் இது இருக்கிறது. உமது தாசனாகிய தாவீது நிமித்தம் கர்த்தருடைய பிள்ளையாகிய கர்த்தருக்கு கீழ்ப்படிந்த பரிசுத்தவானாகிய தாவீதையாவின் வம்சமாய் அவர்கள் வருவதினால் அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும் கர்த்தாவே. கர்த்தர் தாவீதையாவினிடத்தில் ஒரு காரியத்தை ஆணையிட்டு கொடுத்தார். அதாவது தாவீதையாவை ராஜாவாக கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அப்பொழுது அவர் சொன்னது, கர்த்தர் சொன்ன காரியம், உன்னுடைய குமாரர்கள் உன்ன உன்னால் உன்னுடைய கிரியைகளின் நிமித்தம் அவர்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். அவர்களும் எனக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் உங்கள் தலைமுறை தோறும் இஸ்ரவேலின் ராஜாவாக அரசாளுவீர்கள். அவர்கள் எனக்கு கீழ்ப்படிந்து நடந்தால் போதுமானது, என்றென்றும் இஸ்ரவேலின் ராஜாவாய் இருப்பார்கள். எனக்கு கீழ்ப்படியாமல் என் வார்த்தைகளை கை கொண்டு வேதத்தின்படி நடக்காவிட்டால் அப்படி நான் செய்ய மாட்டேன், அவர்கள் விழுந்து போவார்கள். இஸ்ரவேலின் ராஜாவாக அவர்களை தொடர்ந்து இருக்க வைக்க நான் விரும்புகிறேன். என் வார்த்தைகளை கேட்டு நடந்தால் அந்த பாக்கியம் அவர்களுக்கு கிடைக்கும் என்று கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்தார். உன் கர்ப்ப பிறப்பாகிய உன் பிள்ளைகளும் உன் சந்ததியாரும் என்றென்றும் ராஜாவாக அரசாளுவார்கள், என் கட்டளைகளை கை கொண்டு நடந்தார் என்று கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை தாவீதையாவுக்கு சொன்னார். கர்த்தர் உண்மையாய் தாவீதுக்கு ஆணையிட்டார். தாவீது ராஜாவுக்கு கர்த்தர் ஆணையிட்டு கொடுத்த காரியம் இது. அதை தவறவே விடமாட்டார். கர்த்தர் என்றும் தவற மாட்டார். வாக்கு மாறாத தேவனாய் இருக்கிறார். சீயோனை தெரிந்து கொண்டு அதை தம்முடைய தேசமாக விரும்பினார். சீயோனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார். அவர் கர்த்தர் தெரிந்து கொண்ட ஜனம் சீயோன் என்று சொல்லப்படுகிறது. இது இந்த இடத்தை குறிக்கிறது. கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிறவர்கள் சீயோனில் வாசமாய் இருப்பார்கள். கர்த்தர் சீயோனை தமக்காக தெரிந்து கொண்டார். அந்த இடத்தில் நான் எப்பொழுதும் வாசமாய் இருப்பேன் என்றும் சொல்லியிருக்கிறார். சீயோனில் இருக்கிற ஜனங்களை நான் ஆகாரத்தினால் திருப்தியாக்குவேன். அவர்கள் எப்பொழுதும் பசி இல்லாமல் எப்பொழுதும் திருப்தியாய் இருக்கும்படியாக அவர்களுக்கு நான் ஆகாரத்தை கொடுப்பேன். அதன் ஏழைகளை நான் ஆகாரத்தினால் திருப்தியாக்குவேன், அப்பத்தினால் திருப்தியாக்குவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சீயோனை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். அதை அந்த இடத்தை கர்த்தர் தமக்கென்று தெரிந்து கொண்டார். சீயோனில் வாழும் மக்களை பசி இல்லாமல் ஆகாரம் கொடுத்து கர்த்தர் போஷித்து வழி நடத்துவார். அப்படி என்றால் அவருக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தைகளின்படி நடக்கிறவர்களுக்கு கர்த்தர் ஆகாரம் தந்து பசி இல்லாமல் பத்திரமாய் பார்த்து கொள்வார். சீயோனில் உள்ள ஆசாரியர்கள் அவர்களுக்கு ரட்சிப்பை கர்த்தர் உடுத்துவார். பாதுகாப்பை அவர்களுக்கு ஆடையாக கர்த்தர் தருவார். மிகவும் பாதுகாத்துக் கொள்வார். சீயோனில் இருக்கிற ஆசாரியர்களை கர்த்தர் பாதுகாப்பார். அப்படி என்றால் இன்றைய நிலைக்கு இதன் பொருள் என்னவென்றால், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தருக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்தால் நாம் பாதுகாக்கப்படுவோம். சகல விதமான பாதுகாப்பும் நமக்கு கிடைக்கும். மனிதர்களிடமிருந்து, பொல்லாத நோய்களிடமிருந்து, பொல்லாத ஆவிகளிடமிருந்து, பொல்லாத சூழ்நிலைகளிலிருந்து, இயற்கை சீற்றங்களிலிருந்து, கொள்ளை நோய்களிலிருந்து, எல்லாவித தீங்குகளிடமிருந்து கர்த்தர் நம்மை பாதுகாப்பார், காத்து கொள்வார். சியோனில் இருக்கிற பரிசுத்தவான்கள் மிகவும் கெம்பீரிப்பார்கள். கர்த்தருடைய பிள்ளைகளாய் பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள் மிகவும் கெம்பீரமாக சந்தோஷமாக இருப்பார்கள். அங்கே கர்த்தர் தாவீதுக்கு ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவார். தாவீது ராஜாவுக்கு ஒரு அதிகாரத்தை கர்த்தர் அங்கு தருவேன் என்று சொல்லுகிறார். தாவீது ராஜாவை கர்த்தர் அபிஷேகம் பண்ணினார். அந்த அபிஷேகத்தின் நிமித்தம், அவரை ஆசீர்வதித்ததின் நிமித்தம் அவர்கள் வம்சத்தில் ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் அந்த வம்சத்தில் ஒரு மனிதனை ஆசீர்வதித்து அபிஷேகம் பண்ணுவார். தாவீது ஐயாவின் சத்துருக்களுக்கு கர்த்தர் வெட்கத்தை உடுத்துவேன் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிற நமக்கு, கர்த்தருடைய வசனத்தை தியானித்து பரிசுத்தமாய் வாழ நினைக்கிற நமக்கு எதிராக செயல்படுகிற எதிரிகள், நம்மை எதிர்க்கிற எதிரிகள், அவர்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அப்படி என்றால் அவர்கள் மிகவும் பெருமையாக நான் தான் ஜெயிப்பேன், கர்த்தருடைய பிள்ளைகளாகிய இவர்களை நான் தோற்கடிப்பேன் என்று எழும்பி வருவார்கள். கடைசியில் தோற்று போய் வெட்கப்பட்டு போவார்கள். நம் எதிரிகள் தோற்கடிக்கப்படுவார்கள், அவர்கள் தோற்று போவார்கள். கர்த்தர் அவர்களை தோற்கடிப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. தாவீது ராஜாவின் மீதிலோ அவன் கிரீடம் பூக்கும் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தரை தேடுகிற நமக்கு ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை தேடி கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து பரிசுத்தமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற, கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகி நன்மை செய்து வாழ்ந்து கொண்டிருக்கிற நமக்கு நம் எதிரிகள் தீங்கு செய்தாலும் துன்பப்படுத்தினாலும் தீராத பாடுகளை நமக்கு கொடுத்து கொண்டே இருந்தாலும் மிகுந்த காலமாய் நீண்ட நெடுங்காலமாய் நாம் துன்பத்தை அனுபவித்தாலும் அவை எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும். நம் எதிரிகள் வெட்கப்பட்டு போவார்கள், நம்முடைய கிரீடம் பூக்கும். அப்படி என்றால் கர்த்தர் நமக்கு மகிமையை உண்டு பண்ணுவார். கர்த்தர் நம் வாழ்வில் இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தினாலும் நமக்கு உயர்வை தருவார். இந்த உலகத்திலும் ஆசீர்வதித்து நம்மை உயர்த்தி வைப்பார். நித்திய ஜீவனையும் நமக்கு தருவார். இவ்வுலகத்தின் ஆசீர்வாதமும் கொடுக்கப்படும். அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இப்படியாய் நம்மை ஆசீர்வதிக்கிறார். அவர் பெரியவர், அவர் நல்லவர், அவர் பரிசுத்தர். அவரை நம்பினால் நாம் என்றும் அசைக்கப்படுவதில்லை. துன்ப காலங்களை கொஞ்ச காலம் வந்தாலும் அதை பொறுத்து கொண்டு, துயரத்தை பொறுத்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம், அவருக்கு கீழ்ப்படிந்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து நிச்சயமாய் பாதுகாப்பார். அவர் நல்லவர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.